மற்ற இனம் வந்து சண்டை போட்டாலும் பிரிச்சிருந்தாலும் ஒரு நிகழ்ச்சியில வந்து கை கொடுத்து ஜாதி ஒரு இனம்னு கை கொடுத்து சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நம்ம இனம் வந்து மாறணும். அதனால தான் இந்த கருத்தரங்கை நான் ஏற்பாடு பண்ணேன்.
நம்முடைய இந்த நாட்டில் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வது, சமயத்தோடு இணைந்து வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கருத்தரங்கு வச்சிருந்தோம். முக்கியமாக வந்து யூனிட்டிக்காக, நம்ம ஒற்றுமையை காட்டுறதுக்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணேன். நிறைய மகளிர், இளைஞர், புத்ரா புத்ரிலாம் கலந்துக்கிட்டாங்க. முக்கியமாக நான் இது ஏன் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணேன்னா, நான் சமயம் வந்து ரொம்ப முக்கியம், அதே போல் படிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம இந்தியர்கள் வந்து படிப்போம், சமயம் வந்தால் அந்த நாட்டில் கம்பீரமாக நடக்க முடியும். அது வேற வந்து நம்ம இந்தியருக்கு வந்து ஒற்றுமை வந்து குறைவு மற்ற இனத்தோட. ஏன்னா நம்ம வந்து மற்ற இனம் வந்து சண்டை போட்டாலும் பிரிச்சிருந்தாலும் ஒரு நிகழ்ச்சியில வந்து கை கொடுத்து ஒரு நம்ம வந்து ஒரு ஜாதி ஒரு இனம்னு கை கொடுத்து சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நம்ம இனம் வந்து மாறணும். அதனால தான் இந்த கருத்தரங்கை நான் ஏற்பாடு பண்ணேன். இந்த கருத்தரங்கு வந்து டத்தோ ஸ்ரீ சாரா தான் வந்து அஃபிஷியேட் பண்ணாரு. அதே போல் வந்து நான் வந்து சுவாமி மகேந்திரன் குருக்கள் வந்து கூப்பிட்டுருந்தேன் இந்த நிகழ்ச்சி. அவர் ஒரு நல்ல பேச்சாளர். ஸோ இது மூலியமா எங்கள் மகளிர் ரொம்ப சந்தோஷமா போறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரி வந்து தலைவி எல்லா ஸ்டேட்லையும் நடத்தணும்னு கேட்டுக்கிட்டாங்க.
மஇகா தலைமையகத்தில் ஒற்றுமையை பற்றி ஒரு சில விஷயங்களை பேசுறதுக்கு என்னை அழைத்திருந்தாங்க. அங்கே நம்முடைய இந்து சமயத்தை பற்றியும் பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அதே வேளையில் நம்முடைய இந்த நாட்டில் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வது, சமயத்தோடு இணைந்து வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.